Hi friends, எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்பவே சூப்பராக இருக்கிறேன். இன்றைய வீடியோவில் வந்து நம்ம சோம்பேறித்தனத்தை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மூலக்காரன் இருக்கால அவன் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிவிடுவான். இது வேணாம், ஏன் இதை பண்ணுற, இதில் உள்ள கிரிட்டிக்கல் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லி நம்மளை குழப்பி விட்டுருவான். அதையும் மீறி அந்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணி செய்ய போகிறோம் அப்படின்னா அதை வந்து நம்மளை எப்படி தான் நம்ம வந்து சோம்பேறித்தனம் நம்மளை வந்து தடுக்கும்னே தெரியாது, தடுக்க ஸ்டார்ட் பண்ணும். அதுக்காக வந்து நம்ம எப்படி வந்து அதை ஓவர் கம் பண்ணி வரலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த மூலக்காரனை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வந்து நான் ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்க்குறது என்னோடய அதிகமான வழக்கம். நான் அதை வந்து அதிகமாக பார்ப்பேன். அந்த மாதிரி பார்க்கும்போது அதில் ஒரு வீடியோ சொல்லியிருந்தாங்க, காலையில் நார்மலாக நீங்கள் என்னென்ன வேலை பண்ணுறீங்களோ அதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களை ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறது, கிராட்டிடியூட் எழுதுறது, அடுத்தது ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, இதோடய வந்து ஆட் பண்ணிக்க வேண்டிய ஒரு வேலை அப்படின்னா ஏதாவது ஒரு பிளேஸை வந்து அன்றைக்கி க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணும்போது உங்களை அறியாமையே உங்களுக்கு நிறைய க்ரியேட்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அதில் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நான் ஃபாலோ பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் எழுந்திரிச்சோடனே வந்து ஏதோ ஒரு பிளேஸை வந்து நான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒன்று பாத்ரூமோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு பிளேஸை வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ் ஆன மாதிரி இருக்கும், நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ண மாதிரியும் இருக்கும் அப்படின்றத நான் உணர்ந்து அதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். நிஜமாவே க்ரியேட்டிவிட்டி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி தான் இருந்தது. எப்படின்னா நம்ம ஒரு பிளேஸை க்ளீன் பண்ணுறோம்னா இதில் எப்படி நீட்டாக வச்சுக்கலாம், இதை எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது காலையில் வந்து சனுஸ்காவுக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக வத்த குழம்பு தான் ரெடி பண்ண போகிறேன். புளி தண்ணி நல்லா கரைச்சிட்டு அதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக நான் சாம்பார் தூள் சேர்த்துப்பேன். என்னோடய வத்த குழம்புல இந்த மாதிரி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு தண்ணியெலாம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி தான் சேர்த்துப்பேன். அதுக்காக வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மண்சட்டி வச்சுட்டு அது நல்லா சூடாகி வரட்டும். அதுக்குள்ளே வந்து நான் காலையில் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்து அலாரம் வைப்பேன். உடனே எழுந்திரிக்க மாட்டேன், என்னால் உடனே பட்டுன்னு எழுந்திரிக்க முடியாது. ஒரு ஃபோ நாலே முக்கால் போல் தான் வந்து நான் எழுந்திரிச்சு வெளிலேயே வருவேன். அந்த டைமுக்கு வந்து வந்துடுவேனா. அதுக்கப்புறம் வந்து இன்னும் நான் எதுவுமே இன்டேக் எடுத்துக்கவே இல்லை, குடிக்கிறதுக்கு எதுவுமே எடுத்துக்கல. அதனால் பசி வந்து என்னை வயிறு கிள்ள ஆரம்பிச்சிருச்சு. சரி சொல்லிவிட்டு நம்ம வந்து காஃபியும் போட்டு குடிச்சிடலாம் அப்படி சொல்லி அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணி காஃபியும் குடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து வத்த குழம்புக்காக வந்து மண் சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு நல்லா சூடாகி வந்ததும் வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு வந்து நிறைய உரித்து வச்சுருக்கேன். நான் ஒரு கை பொடி அளவுக்கு பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுலேயே வந்து சின்ன வெங்காயத்தையும் நிறைய சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்வீட்னஸாகவும் இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தக்காளி, அதையும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அது நல்லா மொருகி வரும்ல அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஃபைனலாக வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா புளி தண்ணியெல்லாம் சேர்த்து அதையும் ஊற்றி நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து சுண்டி வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்குள்ளே வந்து சனுஷ்காவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்து முட்டை தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தோசை மாவு வந்து ஊற்றி விட்டுட்டேன். அது மேலேயே வந்து முட்டை, நாட்டுக்கோழி முட்டை தான் நான் யூஸ் பண்ணுவேன். ரேராக தான் வந்து பிராய்லர் முட்டை யூஸ் பண்ணுவேன். நாட்டுக்கோழி முட்டையை நல்லா உடச்சி மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலான்னு சொல்லி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இதில் மிளகுத்தூள் இல்லை, அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி பொடியை வந்து மேலே தூவி விட்டுடலாம் அப்படி சொல்லி தூவி விட்டுட்டு சனுஷ்காவுக்கு வச்சு சாப்பிடவும் கொடுத்துடலாம்னு சொல்லி கொடுத்துட்டேன். சனுஷ்காவுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து வர்றதுக்காக ஜூஸ் ரெடி பண்ணணும். அதனால் வீட்டில் ஆரஞ்சு இருந்துச்சு. அதை இது போல் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை தோலெல்லாம் வந்து பீல் பண்ணி எடுக்கும் போது ஈஸியாகவே வந்துடும். அதனால் நான் இப்போல்லாம் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுறேன். இது போல் பீல் பண்ணி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு, பெரிய மிக்சி ஜார்லேயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து குயிக்காக முடிக்கணுன்றதுக்காக இதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சுகரு கொஞ்சம் நீங்கள் ஐஸ் க்யூப் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் அதெல்லாம் சேர்க்க மாட்டேன். சேர்த்து தண்ணி விட்டு நல்லா தண்ணி சேர்த்துட்டு அடிக்கணும். அப்போ தான் வந்து பல்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா தான் அதில் உள்ள சீடெல்லாம் உடையாமல் வரும். உடையாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு கசப்பு இல்லாமல் சூப்பராக ரெடி ஆகிடும். அவளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சு கொடுக்கறதுக்காக வெள்ளரிக்காவில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து காட்டம் வேறு இல்லைங்களா உங்களுக்கு வத்த குழம்பு, அதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவளையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். எங்களுக்கு லஞ் லஞ்சுக்காக வந்து கோசுமல்லி கூட்டு ரெடி பண்ண போகிறேன். அதாவது சாலட் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக வந்து கொஞ்சமாக பாசிப்பருப்பை வந்து கால் கப் எடுத்து அதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சிடலான்னு சொல்லி ஊற வச்சுட்டேன். எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் குட்டி பாப்பா எழுந்திரிக்கவே இல்லை. அவங்க எழுந்திரிக்கிறதுக்குள்ளே நம்மளை கொஞ்சம் வந்து நீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா ஹேர்லாம் வந்து நல்லா சிக்கு உடச்சிட்டு அதையும் வந்து பின்னல் போட்டுக்கலாம் அப்படி சொல்லி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்து ஃபோன்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க்கை திரும்பி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்னும் எழுந்திரிக்கல மேடம், அதுக்குள்ளே நம்ம என்னென்ன வேலை பார்த்துக்கலாமோ எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுக்கலாம். எப்பொழுதுமே வந்து ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டேப்லெட் காலம் போட்டு வச்சுக்கோங்க. டேப்லெட் காலம் போட்டுட்டு அதில் வந்து டைம் டேபிள் மாதிரி அதில் என்னென்ன வேலை இன்னென்னைக்கு வந்து இந்தந்த வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. லிஸ்ட் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஒர்க்கு வந்து இன்றைக்கி இந்த ஒர்க் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு உங்களை வந்து நீங்கள் புஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த வேலை வந்து சூப்பராக முடியும். நான் அப்படி தான் என்ன பண்ணிப்பேன். எப்படின்னா இன்றைக்கி இந்த பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணணும், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நான் வந்து எல்லா ஒர்க்கும் பார்க்க மாட்டேன். தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணிப்பேன். இன்றைக்கி இந்த ஒர்க்கு, இன்றைக்கி இந்த ஒர்க்கு, இந்த பாத்ரூம் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணுறோம், இன்றைக்கி மாப் போடுறோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஏரியாவாக பிரித்து வச்சுப்பேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சோம்பேறித்தனமும் இருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்து பண்ணும் போது மலப்பு வந்துடும், இதை வந்து எப்படிடாப்பா செய்கிறது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி இந்த ஏரியா, இன்றைக்கி இந்த ஏரியா, காலையில் இந்த ஏரியா பார்த்தோம்னா மத்தியானம் இந்த ஏரியா அப்படின்ற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிவிடுவேன். அது போல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மூளைக்காரன் இருக்கானே, நம்ம அம்மா அப்பாவை விட ரொம்ப கெட்டிக்காரன். ஏன்னா நம்மளை சொகுசாகவே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவான். நம்ம எந்த வேலையை செய்யணுன்னாலுமே நம்மளை தலையில் தட்டி இது வந்து சரி வராது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவான். ஆனால் அவன் பேச்சை கேட்காதீங்க, கேட்டு அவன் பின்னாடி போகாதீங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதில் வேலையை வந்து முடிக்கவே முடியாது. உங்கள் வீட்டையும் நீட்டாக வச்சுக்க முடியாது. உங்களை பார்க்குற போதே ஒரு வந்து உங்கள் அப்ரோச் வந்து சூப்பராக இருக்கணும். உங்கள் வீட்டை இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த டேப்லெட் காலம் போட்டு வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் மூலக்காரன் சொல்கிறத கேட்காம மனசு சொல்கிறத கேளுங்க. இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டூ த்ரீ இருக்குல்ல, அதை ஃபைவ்லேருந்து ரிவர்ஸில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். Five four three two one go அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. காலையில் எழுந்திரிக்கணும்னாலுமே இந்த ஃபார்முலாவை ஃபால் ஃபாலோ பண்ணுங்கள். அதுபோல் நீங்கள் ரிவர்ஸில் ஒன் வரைக்கும் சொல்லிவிட்டு ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நம்ம கண்ணாமூச்சி விளாட்றப்ப இந்த இது சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒர்க் வந்து தானாகவே ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் மூளை சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கே உட்காந்துருந்தீங்க அப்படின்னா அந்த வேலை முடியவே முடியாது. முடியறதுக்கு அவன் விடவும் மாட்டான். அதனால் இதை ஃபாலோ பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். எங்களுக்காக லஞ்சுக்கு கோசுமல்லி சாலட் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக குக்கும்பர் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து ஊற வச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பு, கொஞ்சம் தேங்காய் துருவல், உப்பு, லெமன் ஜூஸ் எல்லாத்தையும் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கணும். தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, காஞ்ச மிளகாய் சேர்த்து பொரிச்சதுக்கப்புறம் அதை வந்து இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான சாலட் ஒன்று ரெடி ஆகிடும். நல்ல ஹெல்த்தியான சாலட். நம்ம வந்து நல்லா காட்டமாகவும் வெயில் காலத்துக்கு இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து காட்டமாக சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுக்காக மைல்டாக அந்த சாலடும் ரெடி பண்ணிக்கிட்டேன். இது கூடவே வந்து மணத்தக்காளி கீரை எங்கள் வீட்டில் தான் நிறைய இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து பொரியல் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். இன்னொன்று என்னென்னா, எல்லா வேலையும் நம்ம செய்கிறது பெருசு கிடையாது. அந்த வேலையை செய்கிறோம் அப்படின்னா நம்மளையும் ஹெல்த்தியாக வச்சுக்கணும் இல்லைங்களா, அது வந்து நம்ம ஹெல்த்தியாக நல்லா சாப்பிட்டுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமில் வந்து எந்த வெஜிடபிள் சீப்பாக கிடைக்குதோ, எந்த ஃப்ரூட்டு சீப்பாக கிடைக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்படி தாங்க பண்ணுவேன். இப்போ வந்து கீரை வந்து சீப்பாக கிடைக்கிது அப்படின்னா அதை வாங்கிடுவேன். வாங்கி வந்து அதை ரெடி பண்ணிப்பேன். அந்த மாதிரி தான். அந்த டைமில் வந்து எது உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் நல்லா சீப்பாக கிடைக்குதோ அதை வாங்கி அந்த ஃப்ரூட்டையோ இல்லை வெஜிடபிளையோ நிறைய சமைச்சிட்டு பசங்களுக்கு மட்டும் கொடுக்கணும் அப்படின்றத நினைக்காதீங்க. அதை நான் நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன், அது தப்பு. உங்களுக்கும் ஒரு பங்கை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாலு பேர் இருக்கீங்கன்னா ரெடி பண்ணதை வந்து நாலாக பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு இது உங்களுக்கு அப்படின்ற ஒரு பங்கையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களால் எல்லா ஒர்க்கும் பண்ண முடியும். உங்கள் பசங்களையும் பார்க்க முடியும், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்க்க முடியும். நீங்கள் ஹெல்த்தியாக இல்லாமல் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப லோவாகிடுவீங்க. உங்களுக்கு சோம்பேறித்தனம் என்ன, இருக்கிற எல்லா தனமுமே உங்கள் கூட வந்துடும். அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா உங்களையும் ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டு ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சோம்பேறித்தனம் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டேப்லெட் காலம் போட்டு வச்சுருக்கேன் இல்லைங்களா, கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேன். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த வேலையை நான் செய்யும் போது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு நானே க்ரெடிட் கொடுத்துப்பேன். எப்படின்னா, இந்த ஏரியா சூப்பராக இருக்குது அப்படின்னா எனக்கு பிடிச்சது எதாவது சமைச்சு சாப்பிட்டுப்பேன். அப்படி இல்லைன்னா எனக்கு எனக்கு நானே பாராட்டு சொல்லிப்பேன், ஐயோ சூப்பராக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. யாரும் நம்மளை வந்து எங் என்கரேஜ் பண்ணலனாலும் பரவாயில்ல, நம்மளை நாமளே வந்து அப்ரோச் பண்ணி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம க்ரெடிட் கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? அதை தான் நான் பண்ணுவேன் கண்டிப்பாக. நீங்கள் அது போல் பண்ணும்போது ஐயோ சூப்பராக பண்ணியிருக்கோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளை நாமளே வாழ்த்தும் போது நம்மளை அறியாமையே வந்து நம்மளுக்கு இன்னும் சூப்பராக இன்னும் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்துடும். அதை ஃபாலோ பண்ணிக்கோ. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி படிக்கிறது, ஒர்க் பண்ணுறது எல்லாத்தையும் சூப்பராக செய்யலாம். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நம்மளை எட்டி கூட பார்க்காத. அந்த மூலக்காரனாக நம்ம ஜெயிச்சிடலாம் கண்டிப்பாக. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க எல்லாருக்கும்.